கர்த்தருக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, மக்னாயீம் ஊழியத்தின் அனைத்து பங்காளர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டின் மக்னாய் முகாம் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு முகாம் வருகின்ற மே மாதம் நான்கு ஐந்து தேதிகளில் குவளைக்கண்ணியில் மக்னாயீம் பகவான் ஸ்ரீ இயேசு கிறிஸ்துவனுடைய சபையின் வளாகத்தில் வைத்து நடைபெற இருக்கிறது என்பதை ஒருவேளை நீங்கள் எல்லாரும் அறிந்திருப்பீர்கள். இதற்கான அறிவிப்பு அட்டைகள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது, அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக நீங்கள் ஜெபிக்கவும். மே நான்கு ஐந்து ஆகிய இரண்டு நாட்களும் குவளைக்கண்ணியில் இருக்கிற பகவான் இயேசு கிறிஸ்துவின் சபை வளாகத்தில் வந்து இந்த நாற்பத்தி ஆறாவது ஆண்டு முகாமிலே கலந்து கொள்ள உங்கள் நேரத்தை, உங்களுடைய காரியங்கள் யாவற்றையும் ஒழுங்குபடுத்தி கொள்ள உங்களை மிக அன்புடன் அழைக்கின்றேன், கேட்கின்றேன். இந்த முகாமிற்கு உக்ரானத்துவம், ஸ்டூவர்ட்ஷிப் என்கிறதான ஒரு கருப்பொருளை நாம் தியானிக்க இருக்கின்றோம். ஆகையினால் முகாமிலே கலந்து கொள்ள எல்லா விதத்திலும் முயற்சிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு துவங்கிய இந்த மக்னாய் முகாம் இன்று வரையிலும் ஆண்டவராகிய தேவனுடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் அது வெற்றிகரமாக நடந்து வருகிறது. நூற்றுக்கணக்கான மக்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருந்து வருகிறது. பல அரிய கருப்பொருளை நாம் தியானிக்கும்படியான சூழ்நிலைகள் நமக்கு அந்த முகாமிலே உண்டு. ஆகையினால் எல்லா விதத்திலும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் விளங்கக்கூடிய மக்னாயீம் முகாமிலே நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள உங்களை மிக அன்புடன் அழைக்கின்றேன். ஆகையினால் எவ்விதத்திலும் உங்களுடைய நேரங்களை, காலங்களை எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். குடும்பமாக நீங்கள் வந்து கலந்து கொள்வது மிகுந்த ஆசீர்வாதமுடையதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் நாலாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கே உங்களுக்கு இங்கே ஆகாரம் வழங்கப்படும். நீங்கள் சீக்கிரமே கிளம்பி வர வேண்டும் என்கிறதற்காக காலை உணவு உங்களுக்கு இங்கேயே வழங்கப்படும். ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரையிலும் காலை உணவு வழங்கப்படும். சனிக்கிழமை நாலாம் தேதி காலை பத்து மணிக்கு நம்முடைய முகாமின் முதலாவது கூடுகை ஆரம்பமாகும். அது தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு மணி வரையிலும் இந்த முகாமினுடைய நடவடிக்கைகள் சென்று கொண்டே இருக்கும். ஆகையினால் இதெல்லாம் நீங்கள் தெரிந்ததுதான். இருப்பினும் ஒரு விசை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். உக்ரானத்துவம், ஸ்டூவர்ட்ஷிப் என்கிறதான கருப்பொருளை நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து இரண்டு நாட்களும் தியானிக்க இருக்கின்றோம். உங்கள் அனைவரையும் நான் அன்புடன் அழைக்கின்றேன். வாருங்கள், நாம் ஒருமித்து இருந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். இன்றெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு விரோதமாக மக்கள் பல விதங்களில் பேசுகிறதான சூழ்நிலை காணப்பட்டு விட்டது. அநேக இடங்களில் தேவனை விட்டு விலகிச் செல்லுகிற மக்களின் கூட்டத்தையே நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகையினால் தேவ வசனத்தை உன்னிப்பாய் கவனித்து தேவ வசனத்தினுடைய வெளிச்சத்திலே நாம் நடப்பதற்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள இந்த முகாம் நமக்கு பேர் உதவியாக இருக்கும். நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக இந்த முகாமினுடைய அந்த நோக்கம் அதுவாகவே இருக்கிறது. ஆகையினால் முகாமினுடைய எல்லா விதமான தேவைகளுக்காகவும் ஜெபிக்கும்படி அட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜெப அட்டையில் உள்ள ஜெப குறிப்புகளை முன்வைத்து ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கும்படியும் முகாமிலே கலந்து கொள்ளும்படியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். மிக்க நன்றி. God bless you all. Thank you.